DANTV நேயர்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். மீண்டும் ஒரு கதை வழி அறமொழியின் ஊடாக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்று நேர்மையின் பரிசு என்ற தலைப்பிலே ஒரு சிறு கதை ஒன்றை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளலாம் என்று நினைக்கின்றேன். ஒரு ஊரிலே ஒரு பணக்காரன் ஒருவர் இருந்தார். அவர் நிறைய படகுகளுக்கு சொந்தக்காரனாக இருந்தார். ஆகவே அவர் ஒரு முறை தன்னுடைய படகொன்றை திருத்துவதற்காக ஒருவரை அழைத்து வருகின்றார். அடுத்து தன்னுடைய பரத்த தன்னுடைய அந்த படகுகளில் ஒன்றை வடிவாக பெயிண்ட் அடிக்குமாறு கூறி செல்கின்றார். ஆகவே தனக்கு விருப்பமான ஒரு சிவப்பு நிற கலரை தெரிவு செய்து கொடுத்து இதை வடிவாக அடித்து தாருங்கள் என்று சொல்கின்றார். ஆகவே அங்கு வந்த அவர் அந்த படகை பெயிண்ட் அடிப்பவர் மிகவும் திறமைசாலி, ஆனால் நேர்மையானவர், தன்னுடைய வேண்டுகின்ற ஊதியத்துக்கு திறம்பட வேலை செய்யும் ஒருவர். ஆகவே அவர் மிகவும் பொறுமையாக அழகாக அந்த படகுக்குரிய பெயிண்டை அடித்து முடிகின்றார். அடித்துவிட்டு அவர் தனக்குரிய பெறுமதியை வேண்டிக் கொண்டு வீடு சென்று விடுகின்றார். ஆகவே வேறு ஏதோ அலுவலாக அந்த முதலாளி வெளியில் சென்று விடுகின்றார். ஆகவே அந்த முதலாளியினுடைய பிள்ளைகள் என்ன செய்கின்றார்கள் என்றால், வந்து அந்த படகை தள்ளி கொண்டு கடலுக்கு போகின்றார்கள். கடலிலே போ போய் அவர்கள் மீன் பிடித்து விளையாடி கொண்டு போகின்றார்கள். ஆகவே இங்கே போய் ஒரு மணித்தியாலத்துக்கு மேலே இந்த முதலாளி வந்து பார்த்தபோது படகை காணவில்லை. அவர் மிகவும் அந்த அதிர்ச்சி அடைகின்றார். ஏனென்றால் அந்த படகிலே ஒரு ஓட்டை இருந்தது. தன்னுடைய பிள்ளைகள் அந்த ஓட்டைக்குள் தண்ணி வந்து கடலில் மூழ்கி விடுவார்களோ என்ற பயத்திலே அவர் பயத்திலே அவர் திரு திமிறிக்கொண்டு நின்ற பொழுது கவலையுடன் அங்கு இங்கு ஓடிக்கொண்டு போது அவர்கள் சந்தோஷமாக அந்த பிள்ளைகள் கரை வந்து சேருகின்றார்கள். இவற்றை கண்டதும் அவருக்கு பெரிய ஆச்சரியம். ஓடி சென்று அந்த படகை பார்க்கின்றார். அந்த படகிலே இருந்த அந்த ஓட்டை மிகவும் நேர்த்தியாக ஒட்டப்பட்டிருக்கின்றது. ஆகவே அவர் ஒரு தொகை பணத்துடன் அந்த படகை பெயிண்ட் அடித்த நபரிடம் ஓடுகின்றார். கொண்டு போய் அந்த ஒரு தொகை பணத்தை ஒரு காசோலையை கொடுத்து இந்தாருங்கள் என்று சொல்கின்றார். அந்த பெயிண்ட் அடிப்பவன் திகைக்கின்றான். எனக்குரிய பணத்தை நீங்கள் தந்து விட்டீர்கள் தானே, இப்பொழுது என்ன எதற்காக திருப்பி எனக்கு ஒரு பெரிய தொகை செக் கொண்டே தருகிறீர்கள் என்று கேட்ட பொழுது அவன் அந்த இவர் சொல்கிறார், நான் நான் எனக்கு வேண்டாம், எனக்குரிய எனக்குரிய காசை நான் பெற்றுவிட்டேன் என்று சொல்லி. இல்லை இல்லை, நீங்கள் செய்த வேலை விலை மதிக்க முடியாத ஒரு வேலை, நீங்கள் எனக்கு பெருமதியான வேலை ஒன்று செய்திருக்கிறீர்கள் என்று சொல்ல போது அவர் சொல்றார், இந்த படகிலே ஒரு ஓட்டை இருந்தது. நான் அடிக்கும் போது, நான் அந்த பெயிண்ட் அடிக்கும் போது உங்களிடம் அந்த ஓட்டையை அடிக்க நான் அடைக்க சொல்ல மறந்து விட்டேன். ஆனால் எனது பிள்ளைகள் அந்த படகை எடுத்துக்கொண்டு போய் திரும்பி வந்திருக்கிறார்கள். உண்மையிலே நீங்கள் உங்களுடைய வேலையின் போது என்னிடம் அதற்கு எந்தவித கூலியும் எதிர்பார்க்காமல் நீங்கள் அந்த ஓட்டையை அடைத்திருக்கிறீர்கள். நீங்கள் அந்த அடைத்த வழியால் இந்த உயிர் மதிப்பு, அதாவது பெருமதி மிக்க உயிர்கள் காப்பாற்றப்பட்டிருக்கின்றன என்று சொல்லி அதை அவருடைய கைகளில் கட்டாயமாக தன்னுடைய அன்பு தொகையாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று கூறுகின்றார். ஆகவே பாருங்கள் அன்பானவர்களே, நாங்கள் எந்தவித பலனும் இல்லாமல் நேர்மையான முறையிலே நாங்கள் செய்யும் காரியங்கள் எங்களுடைய வாழ்விலே வெற்றியையும் எங்களுக்கு நல்ல பெயரையும் தரும் என்பதற்கு இந்த படகுக்கு பெயிண்ட் அடிப்பவருடைய வரலாறு எங்களுக்கு இந்த இந்த கதை எங்களுக்கு சொல்கின்றதாகவே அன்பானவர்களே, நாங்கள் எங்களுக்குரிய செய்வன திருந்தச்சை எங்களுக்கு கண்ணுக்கு தெரியாத ஓட்டைகளை நாங்கள் அடைப்பது போல அந்த என் கண் முன்னே தெரிகின்ற அந்த ஓட்டைகளையும் நாங்கள் நிச்சயமாக அடைப்பதன் ஊடாக நாங்கள் எல்லோருடைய அன்பையும் மதிப்பையும் பெற்று திறம்பட வாழலாம் என்று கூறி இந்த அருமையான வாய்ப்புக்கு நன்றி கூறி உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். வணக்கம்.